எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இந்த உலகம் இருக்கும் வரை இதற்கு மேல் வந்து பிறக்கக்கூடிய மக்கள் எல்லாம் திருநீற்றின் பயனை பயன் கொண்டு திருநீற்றின் பயணம் பயன் கொண்டு அனைத்து நன்மைகளையும் அடைய வேண்டும், அனைத்து இடர்களிலிருந்து எல்லாம் தப்ப வேண்டும், சிவ நன்னெறியிலே பயின்று நம்மை நோக்கி தம்மை நோக்கி வர வேண்டும் என்பதற்காக திருஞான சம்பந்த பெருமானை கருவியாக வைத்து இந்த மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திட அருளியது தான் ஒரு நிகழ்வாக, ஒரு வரலாற்று நிகழ்வாக. வார்த்தையால் சொன்னால் கேட்க மாட்டார்கள், எழுதி காட்டினால் கேட்க மாட்டார்கள். இதை ஒரு நிகழ்வாக காட்ட வேண்டும் என்று இறைவன் திருவுளம் பற்றி அங்கு ஆலவாய் அண்ணல் திருநீற்றின் உதவியோடு பாண்டியனுடைய வெப்பு நோயை உலகோர் காண, மங்கையர்க்கரசை காண, குலச்சிறையார் காண, அங்கே இருக்கக்கூடிய அரண்மனை சேவகர்கள் எல்லாம் காண, எதிரிகளை எல்லாம் காண, புறப்புற சமயத்தார்கள்லாம் அஞ்சுமாறு கண் திகைக்குமாறு ஒரு பெரிய நிகழ்வை நடத்தி அந்த திருநீற்றை தடவி அவனுடைய அந்த பிணியை தீர்த்த அந்த வரலாறு இருக்கிறது அல்லவா. அந்த திருப்பதிகத்திலே என்னென்ன வாழ்வியல் துன்பங்கள்லாம் நீங்கும் என்பதை பட்டியலிட்டு தனியாக ஒன்று பதிவு செய்திருக்கிறேன். அந்த திருநீற்றின் பெருமையை மட்டும் பட்டியலிட்டு அதை தனியாக பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது நமக்கு என்னென்ன இன்பங்கள் கிடைக்கும் இந்த உலகத்திலே பிறந்த நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த உடலை, கொடையாக கொடுக்கப்பட்ட இந்த உடலை கொண்டு இறைவனை நோக்கி பயணிக்க நமக்கு எவ்வாறெல்லாம் நன்மையை அளிக்கும், இந்த இடர்களை எல்லாம் நீக்கி என்னென்ன இன்பங்களை எல்லாம் இந்த திருநீர் முழுநீர் அணிவது நமக்கு விளைவிக்கும் என்ற அந்த கருத்துக்களை மட்டும் இந்த திருப்பதிகத்திலிருந்து பட்டியலிட்டு நான் இப்பொழுது சிறிதாக ஒரு குறு குறுகிய வடிவிலே விளக்குகிறேன். பக்தி தருவது முதலிலே இந்த உலக உயிருக்கு தெய்வம் என்ற சித்தத்தை உண்டாகச் செய்வது, அதனால் வந்து பக்தியை விளைவிப்பது. இந்த உள்ளத்திலே உயிரறிவுக்கு இறைவனை நோக்கி ஏக இறை சிவன்தான் என்று உணர்வித்து அந்த சிவனை நோக்கி பயணிக்க அந்த சிவமே வந்து திருநீராக, திருநீற்றின் ஆற்றலாக விளங்கக்கூடிய அந்த திருநீற்றின் பெருமையை விளக்கி அவனுக்கு ஒரு பக்தியை ஏற்படுத்தக்கூடியது இந்த திருநீர் என்று அங்கே சொல்கிறார். மதியை தருவது என்றால் இந்த அறிவை தரக்கூடியது, பக்தியை விளைவித்து அந்த நல்லறிவை தரக்கூடியது. ஒரு நன்னெறியிலே நாம் பயில வேண்டும் என்று, அதாவது விளக்க வேண்டியதை விளக்க வேண்டும், கொல்ல வேண்டியதை கொல்ல வேண்டும், தர்மத்தின் வழி நடக்க வேண்டும் என்ற அறிவை எல்லாம் கொடுக்கக்கூடியது. பெருமை கொடுப்பது, அவ்வாறு வாழ்ந்தால் இயல்பாகவே வந்து பெருமை இருக்கும். அந்த திருநீர் அணிந்தால் திருநீர் நமக்கு இதெல்லாம் அளிக்கும் என்று அங்கே சொல்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா கவினை தருவது. அந்த முழு நீர் அணிந்தாலே ஒரு அழகு வரும். அதை வந்து நமக்கு உய்த்து உணர்ந்தால்தான் அது தெரியும். விட்டு வெறும் நெற்றியையும் பாருங்கள், முழு நீர் அணிந்து அந்த நெற்றியும் பாருங்கள், அதில் ஒரு மாற்றம் இருக்கிறதா இல்லையா என்று நமக்கு வந்து அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது சேணம் தரும் தருவது என்றால் உயர்வை தரக்கூடியது. சேணம்னா உயர் உயர்ந்த நிலையை நமக்கு கொடுக்கக்கூடியது, வாழ்வியல் உயர்வுகளை எல்லாமே கொடுக்கக்கூடியது, உயர்ந்த உலகத்தை கொடுக்கக்கூடியது, வானத்தையும் அளிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு பெ ஒரு ஆற்றல் உடையது அந்த திருநீர் என்று இங்கே சொல்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா புண்ணியமாவது, ஒரு புண்ணிய பொருளாக ஆவது. இந்த புண்ணியமாக ஆவது என்றால் நாம் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் புண்ணியமாக மாற்ற உள்ளது. ஏக இறை சிவமே என்று உணர்ந்து ஒரு திருநீர் அணிந்து ஐந்து எழுத்து ஓதி திருநீர் ருத்ராக்கம் அணிந்து எப்பொழுதுமே சிவ சிந்தனையில் உள்ளவன் தவறு அறிந்தோ அறியாமலோ தவறு செய்தாலும் கூட அது வந்து புண்ணியமாக மாறும் என்பது தத்துவங்களிலே சொல்லப்பட்டது. இறைவனால் வந்து விதிக்கப்பட்ட விதிகள் அது. புண்ணியமாவது நீர் நீர். ஆசை கெடுப்பது. இந்த புற உலகிலே மாயா உலகிலே நிலையில்லாத பொருளையெல்லாம் நிலை என்று கருதி அதன்பால் நாட்டமிட்டு படைத்த இறைவனையே மறந்து நன்றி கொன்று இன்னும் இதற்கு மேலாக இறைவனே இல்லை என்று சொல்லி இறைவனையே இழித்து வந்து பேசி அது என்ற அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா ஆசை தான் துன்பத்துக்கு காரணம் என்பது ஒரு அடிப்படை விதி. அந்த ஆசையை பெருந்தவத்தோருக்கெல்லாம் ஆசையை கெடுப்பு கெடுத்து தவ நிலையில் நிற்பவருக்கும் எண்ணெய் சிதறல்கள் வரும் பாருங்க, அதையும் வந்து கெடுக்க வல்லது அந்த திருநீர் என்று சொல்கிறார். அருத்தமதாவதுன்னா சகல செல்வங்களும் இம்மை மறுமை அனைத்து செல்வங்களையும் வந்து பரிந்து நல்கக்கூடியது இந்த திருநீர், அதனுடைய ஆற்றல் அப்படி என்று சொல்கிறாரு. பொருத்தமாவது என்றால் எல்லா நன்மைகளையும் பொருந்த செய்வது. அதாவது சைவ நெறியில் நிற்போருக்கு மட்டுமல்லாமல் இந்து சமயத்தின் பல்வேறு பிரிவில் இருந்து அதிலேயும் நீர் அணியக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சில சில கருத்து வேறுபாடுகள் அங்கே இருந்தாலும் திருநீர் அணிவார்கள், சுடுகாட்டு சாம்பலை அணிவார்கள். அவர்கள் எல்லோருக்கும் வந்து ஒரு பொருத்தத்தை கொடுக்கக்கூடியது, பொருந்துவது என்று சொல்லி அப்படி வந்து சொல்கிறாரு. அடுத்தது இருமைக்கும் உள்ளதுன்னா இம்மைக்கும், இந்த உலகியல் வாழ்க்கைக்கும் சரி மறுமைக்கும் சரி காப்பாக வந்து அமைந்து அப்படி இருக்கும் என்று சொல்கிறார். பாக்கியமாவதுன்னா அனைத்து பாக்கியங்களையும் சகல சௌபாக்கியம் என்று சொல்வார்கள், அடைய வேண்டியது என்று சொல்வார்கள் இல்லையா, அவ்வளவு பாக்கியங்களையும் கொடுக்குவது. சுத்தமதாவதுன்னா தூய்மைப்படுத்துவது. அதாவது உடலில் இருக்கக்கூடிய புறமாசாக இருக்கட்டும், உள்ளத்தில் இருக்கக்கூடிய அகமாசுகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் மாற்றி சுத்தத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அடுத்து நாம் வந்து பார்த்தோம்னா சித்தி தருவது. சித்திகள் வந்து எண் வகை சித்திகள் வந்து அணையும் காலத்தின்னு சொல்வார் ஞானசம்பந்த பெருமான். சித்திகள் வந்து தானாகவே அமையும். இப்படியெல்லாம் வந்து தர்ம நெறியிலே சனாதன நெறியிலே தர்மத்தின் தலை நின்று அதர்மத்தை எல்லாம் வந்து விலக்கி வந்து வாழ்ந்தால் அந்த ஏக இறை சிவமே என்று உணர்ந்து அப்படி இப்போ இறைவனை நோக்கி நாம் பயணித்தால் இந்த சித்திகள்லாம் வந்து எட்டு வகை சித்திகள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இவைகள்லாம் தானாகவே வந்து அணையும். அப்படி சித்தியை வந்து தவறாக உபயோகப்படுத்தப்பட்ட மாட்டார்கள். சிவனடியார்களை தானாகவே சித்தி வந்து அமைந்தாலும் அதுபோல் நமது ஆச்சாரியார்கள் எல்லோருமே சித்தி அணையப்பட்டவர்கள். அவர்கள் தவறாக இறைநெறியை மேம்படுத்துவதற்காகவும் உயிரை இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய நன்மையை வெளிப்படுத்துவதற்கு மட்டும் தீமைகளை அகற்றுவதற்கு எடு மட்டுமே தான் பயன்படுத்துவாரே ஒழிய தற்புகழ்ச்சிக்காகவோ தன்னுடைய தம்முடைய நன்மைக்காகவோ அவர்கள் வந்து பயன்படுத்தியது இல்லை. அடுத்தது வந்து போதம் தருவதுன்னா ஞானத்தை வந்து கொடுக்கக்கூடியது, சிவஞானத்தை கொடுக்கக்கூடியதுன்னா ஏக இறை சிவன் இவ்வளவு நூல்கள் இருக்கே நீ படித்தீர்களா என்று படிப்பீர்களா என்று ஒருத்தன் கேட்டான். ஏன்னா இவ்வளவு நூல்களையும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது என்ன, அது உச்சநிலை என்ன என்று சிவபெருமான் திருவடியை எய்துவதே இந்த உயிரின் இலக்கு, அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டு விட்டு இதற்கு மேல் எல்லா நூல்களும் அங்கே தான் கொண்டு போய் சேர்க்கின்றன. கடைசியில் இறுதியில் ஏக இறை சிவனே என்று என் உள்ளத்திலே கல்வெட்டு போல் பதித்து விட்டார் இறைவன். அவரை நோக்கி நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். அவருக்கான அந்த பணியை, ஞான விளக்க பணியை வந்து விளக்கி இதர உயிர்களையும் நம்ம சூழலில் உள்ள சமூகத்தில் உள்ள உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சமூகத்தில் வாழ்வோர் நல்லோர்கள் எல்லோரையும் சேர்த்து இறைவனை நோக்கி பயணிக்க செய்யக்கூடிய அந்த ஞானத்தை கொடுத்து விட்டார். இதற்கு மேலே நான் இவ்வளவு நூல்களையும் படித்து நான் என்ன செய்வது, எல்லாமே அதற்கு தான் அந்த நூல்கள் க கடைசியாக கொண்டு சேர்க்கக்கூடியது அதுதான் என்று ஒரு விளையாட்டாக அப்படி பேசி கொண்டிருக்கோம். அதேபோல் ஞானத்தை, சிவ ஞானத்தை கொடுக்கக்கூடியது சிவமே ஏக இறை என்று சொல்லி அவருடைய திருவடியை எய்ததிலே அந்த சிவ பரம்பொருளோடு இயைந்து இந்த உயிரான நான் நாம் வந்து ஒரு சித்து பொருள், அவர் ஒரு சித்து பொருள், அறிவிக்க அறியக்கூடியது அது பேரறிவு, இது சிற்றறிவு. அந்த இறைவன் இன்பமயமானவன். நான் போய் சேருவதால் இறைவனுக்கு எந்த இன்பமும் இல்லை. இறைவன் வந்து என்னை தன்னுடைய இன்பத்தை வந்து பேரின்ப வடிவனா வடிவாக உள்ள இறைவன் என்னை தூய்க்கச் செய்வார் என்று அந்த ஞானத்தை வந்து நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் இல்லையா. போதம் தருவது, அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்து விட்டார். அடுத்தது என்னன்னா முத்தி தருவது. அந்த முத்தி பேர் என்று அந்த சாயுஜ்ய நிலையிலே முற்றிலுமாக தன்னை மறந்து முற்றிலுமாக அந்த இன்பத்தை தொடர்ந்து அனுபவித்து இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நிலையை கொடுப்பது என்று சொல்லி இப்படியெல்லாம் வந்து இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா எயிலது அட்டது நீர் என்று சொன்னாலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், திருநீர் வேறல்ல. எயிலதுன்னா முப்புறங்களை அழித்தவர் சிவபெருமான். அப்போ அந்த திருநீரை கொண்டு போய் பெருமானுக்கே ஏற்றி சொல்கிறாருன்னா அந்த அது எந்த அளவுக்கு அது பெருமை. ஏன்னா இந்த உலகம் அந்த மாயாகாரியங்கள் எல்லாமே இறைவனுடைய பரிகிரக சக்தி என்று சொல்வார்கள். அவர் நினைத்தால் வந்து அப்படியே விரிந்து விளங்கும், நினைத்தால் அழுங்கியே பொடியாகிவிடும். இந்த மாயா காரியத்தில் கடைசியாக உள்ள இறுதி நிலை அந்த மாப்பேறு ஒழிக்கு முன்னதாக உள்ள பேரொழி நிலையிலே மீள மீளவும் உலகத்தை வந்து தோற்றுவிப்பதற்காக அது இந்த தூள நிலையிலேயே வந்து பொடியாக இருக்கும். சூக்ஷ்ம மாயையாக போகிறதற்கு முன்பாக உள்ள சூழநிலை பொடியாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட திருநீறு இறைவனுடைய சக்தி, அது பரிக்க பரிக்கிரக சக்தி என்று சொல்வார்கள். அவர் திருவுளம் பற்றினாலே விரியும் குவியும் எல்லாமே செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சக்தி என்று அதை வந்து சொல்வார்கள். அதில் கடைசியில் என்ன சொல்கிறாரு, இந்த பாடல் பத்தும் வல்லவர் நல்லவர் தானே. அதை இசைத்து பாடணுமா பாடணுமாலாம் சொல்ல, பாடல் பத்தும் வல்லவர் நல்லவர் தானே என்று முடிக்கிறார். இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடலில் உள்ள இதை அதுதான் கூறு கூறாக வந்து மூன்று வகையாக ஆய்வு செய்தேன். முன்னதாக பாடலுக்கு பாடல் பொருள் செய்வ சொல்லி எளிதாக விளக்குவது வேறு. இதை ஆய்வு செய்து கூறு கூறாக இதனால் என்னென்ன இன்பங்கள் வந்து விளையும், என்னென்ன இன்பங்கள் நீங்கும், இது இந்த திருநீற்றின் பெருமைகள் என்ன என்று மூன்று வேறு கோணங்களிலே ஆய்ந்து மூன்று தலைப்புகளாக நான் ஆய்வு செய்து இங்கே பதிவிட்டிருக்கிறேன். அன்பர்கள் முழு நீர் அணிந்து வாழ்வியல் துயரிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு இந்த வாழ்க்கையிலே என் நியாயமாக என்னென்ன இன்பத்தை வந்து இந்த உடல் வழியாக உயிரை தூக்கி செய்ய வேண்டுமோ அதையும் தூய்த்து கொண்டே நேரடியாக இறைவனை நோக்கி பயணித்து எல்லாம் வல்ல இறைவன் பேரருளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம.